அப்படின்னு பேசுங்கிறாங்க.
ஏன், என்ன?
ஒருத்தன் ஏன்னா, ஏய், நான் தானா புத்திசாலி, நான் தானா சாமாத்திக்காரன், உலகத்துல என்ன மாதிரி சாமாத்திக்காரன் எவனும் இருக்க மாட்டான்டா, என்ன மாதிரி புத்திசாலி எவனும் இருக்க மாட்டான்டா அப்படின்னு. சரி பார்க்கலாம் நானு. ஒரு பீர் எடுத்தான், மட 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 மடன்னு குடிச்சான், சிக்கன் பேத்து எடுத்தான், கடிச்சான், குடுக்குன்னு ஓடினான். ஒரு ஆலமரம் பெருசாச்சு, எட்டி வச்சான், ஆலமரம் அப்படியே சாயுது, மொட்ட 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 மொட்டன்னு சாயுது.
ஐயோ.
உடனே மூக்கல இருக்கிற மயிர் புடிங்க அப்படியே முட்டு குத்து.
ஏய்!
ஆலமரம் அப்படியே நின்னுங்க.
என்னடா அதுலயா?
ஆமா, மூக்க மயிர் புடிங்க அப்படியே முட்டு குத்தும்.
உண்மையா?
குத்து சொல்றான், டேய், நான் தானா புத்திசாலி சாமாத்திக்காரன் பாருங்கடான்றான்.
எம்மா.
இன்னொருத்தன் ஏன்னா, நீ என்னடா புத்திசாலி, நீ என்ன சாமாத்திக்காரன், நான் தானா சாமாத்திக்காரன். அவன் ஏன்டான் ஒரு பீர் வச்சு மடமடன்னு குடிச்சான், சிக்கன் பீர் எடுத்து கடிச்சான், குடுக்குன்னு ஓடினான். இந்த கையில 10 பனை மரம், அந்த கையில 10 பனை மரம் புடிங்க அக்கல வச்சு ஓடிங்க.
எம்மா!
அவன் சொல்றான், நான் தானா சாமாத்திக்காரன். இன்னொருத்தன் ஏன்னா, நீ என்னடா சாமாத்திக்காரன், உலகத்துல நான் தான் புத்திசாலி, நான் தானா சாமாத்திக்காரன். அவன் ஏன் அவன் பீர் அடிச்சான், சிகரெட் அடிச்சான், குடுக்குன்னு ஓடினான், கடல் தண்ணி ரெண்டு கையில வாரி போனான்.
எம்மா, கடல் தண்ணி வா.
ரெண்டு கையில வாரி போனான். இன்னொருத்தன் ஏன்னா, நீங்களா என்னடா சாமாத்திக்காரன், உலகத்திலே நான் தான்டா சாமாத்திக்காரன். எழுந்தான் அவன். மடமடன்னு ஒரு பீர் குடிச்சான், சிக்கனை கடிச்சான், இந்த உலகத்தை அப்படியே பாயா சுத்தி அக்கல வச்சுன்னு ஓடிங்கிறான்.
என்னடா?
இதுல யார் சாமாத்திக்காரன், யார் புத்திசாலின்னு சொல்லு.
இப்ப என்ன கேக்குற? கொஞ்சம் வெயிட் பண்ணு.
காலைல 8 மணி ஆகுமா?
ஏ.
நீ சொல்லு, வேலைக்கு போறவங்க நிறுத்திடுறேன்.
அப்படி இல்லடி தங்கம்.
ஃபோன் பண்ணி சொல்லு, சொல்லு.
ஏய், அதுக்கு இல்லடா. கொஞ்சம் வெயிட் பண்ணுனா கொஞ்சம்
இல்ல டாவா. மரியாதை வேணும். லேபர்.
புரியல.
ஐ மீன் லேபர், மரியாதை விடுவோம்.
லேபர் அண்ணா அதுக்கு?
மரியாதை விடுவோம்.
என்னன்னு கூப்பிடணும்?
இல்ல, வேலை வாங்க.
வாங்க ஐயா.
சார், வேலைக்கார சார், வாங்க சார்.
சாரு, சாரு.
நாங்களாம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. என்னம்மா, கரெக்ட். நீங்க சொன்னது கரெக்டுமா.
என்ன சொன்னாங்க?
யாருக்கு தெரியும்?
ஏய், என்னடா என்ன குழப்பத்துல விடுற?
நான் ஏன் குழப்பத்துல விட்டேன்? சொல்லு, நாலு பேர்ல யார் புத்திசாலி?
நாலு பேர்ல?
ஆலமரத்தை எட்டு வச்சு மூக்கு உலகிற மயிறு புடிங்கி விட்டானே, அவன் பெரிய ஆளா புத்திசாலியா? இல்ல இந்த கையில 10 பணம், அந்த கையில 10 பணம் புடிங்கி அக்கல வச்சு ஓடினானே, அவன் புத்திசாலியா? இல்ல கடல் தண்ணி ரெண்டு கையில வாரி போனான் அவன் புத்திசாலியா? இல்ல இந்த பூமிய பாயா சுத்தி அக்கல வச்சு போனான் அவன் புத்திசாலியா? சொல்லு, உக்காந்து சொல்லு நீ.
எனக்கு யார் தெரியுமா?
யாரு?
அண்ணா, கொஞ்சம் அமைதியா இருங்க நாங்க. எனக்கு வந்து இந்த மூணாவதா சொன்னப்ப, இந்த கடல் தண்ணியே ரெண்டு கையால வாரி போறாங்கல்ல, அவங்கதான்.
அப்பப்பா, இந்த கையில 10 பணமா, இந்த பணம் வர முடியுமா அவன்?
அதுவும்
ஆலமரத்தை எட்டு வச்சான் அவன்? பூமி பாயா சுத்தி அக்கல வச்சு போனான் அவன்?
ஏ.
ஆனா ஒண்ணு.
என்ன?
இதுல நாலு பேருமே புத்திசாலி கிடையாது.
வேற?
இதுல புத்திசாலி யார் தெரியுமா?
யாரு?
இந்த கதை நான் சொல்லிங்கிற மாதிரி நான் தான் புத்திசாலி. இதை விட புத்திசாலி இன்னொருத்தர் இருக்கிறாங்க.
யாரு?
இந்த கதையை நான் பொய் சொல்றேன்னு தெரிஞ்சு கேட்டுங்கிற பாரு, நீ புத்திசாலி. நம்மளோட புத்திசாலிங்கிறாங்க.
யாரு?
இவங்க தான். நம்ம ரெண்டு பேரும் இவ்வளவு பொய் சொல்றோம்னு தெரிஞ்சு கேட்டுக்கிறாங்க பாரு, இவங்க புத்திசாலி. ஆனா இந்த கதையில ஒரு மர்மம் ஒண்ணு இருக்குது, கண்டுபிடி.
புரியல, மர்மம்.
மர்மம் ஒண்ணு இருக்குது.
ஆலமரம் கூட எட்டு வாதிக்கலாம்.
ஆ.
ஏன்னா சின்ன கண்ணுல எட்டு வாதிக்கலாம், கீழே சாயம்.
ஓகே.
பூக்கலக்கார மாதிரி பிடிங்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் 10 பனை மரம் சொன்ன பழம் கிழங்கி பிடிக்கும் போலாம். அது மாதிரி கடல் தண்ணி ரெண்டு கையில அள்ளி போலாம்.
கடல் தண்ணி எப்படி வாருவ?
கடல் தண்ணி இல்லம்மா, தண்ணி ரெண்டு கையில வாரி போலாம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாரி போக முடியும். கடல் தண்ணி அங்கே தான் இருக்கு.
மொத்தமே இல்ல.
இல்ல. வாரி போலாம்.
ஆ.
ஆனா இந்த பூமியை பாயா சுத்தி அக்கல வச்சுன்னு போனான் பாரு, அங்கதான் யோசனை பண்ணணும் நீ.
எப்படி சொல்ல புரியல.
அவன் தான் பூமியை சுத்தி அக்கல வச்சுக்கினானே, அப்ப அவன் எங்க நின்னு இருப்பான்? யோசனை பண்ணு, கண்டுபிடிக்கணும். அதான் புத்திசாலி.
ஏ டாபர்.
தேவடியா.